எட்டயபுரம் ஜமீன். ஹலோ.
அழைத்து வாமே.
அல உழுது போட்டாட்டு ஊரமுல
ஆளை உழுது ஓட்ட ஆட்டு உரமும் நல்லா போட்டேன்.
ஆள உழுது போட்டேன் ஆட்டு ஊரமும் நல்லா போட்டேன். காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை, பட்ட கடனை தீர்க்க கால்படி கூட மிஞ்சவும் இல்லை. நாம பட்ட கடனை தீர்க்க கால்படி கூட மிஞ்சவும் இல்லை.
ஆளை உழுது ஓட்டு ஆட்டு உரமும் நல்லா போட்டு காலத்தில மருவ மழை பெய்யவும் இல்லை, பட்ட கடனை தீர்க்க கால்படியும் மிஞ்சவும் இல்லை.
ஒண்ணு கொண்டு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணு கண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணு கொண்டு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி, வட்டி கடன் கட்டும் முன்னே நெல்லு விளையல, வட்டி கடன் கட்டும் முன்னே நெல்லு விளையல. நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் வட்டி கடையில, நம்மளோட சட்டி முட்டி சாமானெல்லாம் வட்டி கடையில.
ஒண்ணு கொண்டு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி, வட்டி கடன் கட்டு முன்ன நெல்லு விளையல, வட்டி கடன் கட்டு முன்ன நெல்லு விளையல, ஏன் சட்டி முட்டி சாமான் நல்லா வட்டி கடையில.
மூத்த பிள்ளை வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு,
மூத்த புள்ள வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு. என்ன சேர்த்து குடும்பத்தில ஏழெட்டு ஆச்சு, என்ன சேர்த்து குடும்பத்தில ஏழெட்டு ஆச்சு. என் பெஞ்சாதிக்கு கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு.
உழுது ஓட்டு ஆட்டு உரமும் நல்லா போட்டேன். காலத்தில பருவ மழை பெய்யவும் இல்லை, பட்ட கடனை தீர்க்க காப்படியும் மிஞ்சவும் இல்லை.
இல்லையே கஷ்டப்பட்டு ஒரு மகனே ஆ,
கஷ்டப்பட்டு ஒரு பயலே
கஷ்டப்பட்டு ஒரு மகனை காலேஜில படிக்க வச்சேன், கஷ்டப்பட்டு ஒரு மகனை காலேஜில படிக்க வச்சேன். வேலை வாங்க பணம் இல்லாம வீட்டை சுத்துறேன்.
அவன்
வேலை வாங்க பணம் இல்லாம வீட்டை சுத்துறேன். வேற வேலை எதுவும் தெரியாமலே ரோட்டை சுத்துறேன். வேற வேலை எதுவும் தெரியாமலே ரோட்டை சுத்துறேன். அதுக்கு ஆளை உழுது போட்டோம், ஆட்டு உரமும் நல்லா போட்டோம்.
காலத்தில பருவமழை பெய்யவும் இல்லை.
காலத்துல வரும் பட்ட கடனை தீர்க்க கால்படி கூட மிஞ்சவும் இல்லை. நாம பட்ட கடனை தீர்க்க கால்படி கூட மிஞ்சவும் இல்லை. நான் தான் இப்போ எட்டாபுரத்தை காக்கிற தலையாரி.
அப்படியா?
யாரோ அழைத்ததாக தகவல் வந்தது, ஒருத்தரும் காலமே.
இந்த வராரு வாட்ச்மேனு.
ஹலோ, யார் மேனு?
யாரு?
வாட்ச்மேனு
ஹலோ, நீ யார் மேன்?
ஆ, என்னடா கொரோனாவுக்கு மருந்து கொடுக்குற மாதிரி இருக்கேன்.
நீ என்ன மேன்? நீ உன்னைய பார்த்தா நான் ஆட்டுத்தலை வாட்டுற மாதிரி வந்திருக்க.
ஆட்டுத்தலை வாட்டுறவன் எப்படியா வர்றேன்? நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
ஓ, பன்னிரண்டு தேசங்கள் படித்து பதிமூன்றாம் தேசமாக பாண்டிய படிக்க வந்திருக்கும் யமகாலந்தூர் வந்திருக்கிறார் மேன்.
ஆ, துறை வந்திருக்காரா?
ஆமா மேன்.
நீங்க கூலி பட்டாளம்.
அவருக்கு நான் கூலி பட்டல மேன். ஆமா மேன்.
மாத சேலரி எவ்வளவு?
என்னங்க மேன்?
மந்த்லி சேலரி
நூற்றம்பது ரூபா.
நூற்றம்பதுக்கு போய் அவனுக்கு வேலை செய்த பொழப்பு வேணும்.
என்ன செய்யறது, பொழப்பு வேணும்ல. ஆமா.
எங்க அவரை கூப்பிடுங்க பார்ப்போம்.
ஓ டிரைவர் கம் here.
என்ன துறைண்டா ஐசியா வரும் பார்க்குறேன். ஊரில் ஒரு வாங்கிட்டு சீரட்டு வாங்கி கொடுத்தாங்க, இழுக்கிறான் பாருங்க ஓசின்ன உடனே.
ஆமா, ஓசிக்கு இருக்குன்னா ஓ வரச்சலும் இருப்பேன்.
Thank you.
வணக்கம்,
நல்ல ஒரு நண்பன். நீ யாரு மேன்?
நான் ஆளுதேன் எட்டயபுரம் தலையாரி.
யாரு மேன்? My God. Ettayapuram.
My காடா? என்ன பேசுறேன்?
Ettayapuram.
My card, my card.
My God.
மைக்கார்
Ettayapuram தலையாரி.
ஏ தலையாரி என்ன வந்து இங்கே டேய்
சரவண்டு சரவண்டு
Hello hello ஹலோ, எங்க துறைக்கு ஆங்கிலம் தான் தெரியும், தமிழ் தெரியாது.
குடல் அந்த உயிர் ஒழுங்கா பேசு. ஆ
நீ வாட்டு குண்ட கபடி.
என்ன மேன் தெரிவிக்குது?
துறையா சிலிண்டர் போடுற மாதிரி இருக்கானே.
ஏமேன் கவர்மெண்ட் எங்கள் கம்பெனியில் குட்டியோட மகன் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கு மேன்.
ஆ டே அப்பா எத்தனை டாலர்ரா?
ராஸ்கல். யார் கொடுத்தது?
ஆ மா விக்டோரியா மகாராணி.
குட்டியோட மகாராணி கொடுத்தது.
ஆ
ஏமேன் நான் வருகிற ஜமீன் எங்கே போச்சு?
ஓ சமீன் பொச்சு சாப்பிட்டு தான் இருக்கு.
எங்கே போச்சு?
நக்க போச்சு.
என்ன ரெண்டு பேருமே என்னமோ என்னமோ பண்றீங்க.
குற்றாலம் மான் வேட்டைக்கு சென்றிருக்கிறார்.
ஓஹோ my God.
முயல் வேட்டை, மான் வேட்டை.
ம் ஏமேன் என்னென்ன ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கு?
தாங்களுக்குரிய ஏற்பாடு அரண்மனையில் தயாராக இருக்கிறது.
ஓஹோ.
தாங்கள் சாப்பிடுவதற்காக ஃபாரின் ஒயின், கவு மட்டன், ஆ ஏ கொசுமோத்து ரசம், தவளை கறி, கவு மட்டன்,
ஓய் ஆய் கவு மட்டன். Very good. கவர்மேன் நல்ல ஒரு நண்பன். நோ பண்ணி. ஓஹோ. கவர்மேன் பஸ்ஸுங்கிட்ட ரோஸ்ட் பண்ண மேன். ம் கல்லு கொண்டு தள்ளு.
தமிழ்நாட்டு கல்லு குடி தள்ளுறேன்.
ஏய் இந்த மண்ணால் செஞ்ச முட்டி தள்ளு.
கல் கை கல் கையினால் செய்யப்பட்ட புட்டி.
Very good. Millen
தாங்கள் ஆடிப்பாடி சந்தோஷப்படுத்துவதற்காக தமிழ்நாட்டு பொண்ணு
ஹலோ வெரி குட். மங்கை நடிக்கு கை கொடுப்பேன்.
லடிக்கு
ஓ தாயாரு
தாயாரா? பொன் தயாரா இருக்கிறது.
இங்க பாரு மேன், உன்னுடைய தயாரிப்பு.
ஆ
ஏமேன் ஏமன் நல்ல ஒரு நண்பன்.
புது வீட்டை வித்துறாத.
ஏமன் ஹலோ ஏமன் ஹலோ ஒரிஜினல் லேடிஸ் மேன்,
என்னடா குடிப்பீங்க எனக்கு?
ஒரிஜினல் செக் பண்ணிக்க.
டூப்ளிகேட் கல்யாண் மேன்.
ஆஹா,
இங்க பாரு மேன், எங்க நாட்டில் ஜட்டி போட்டு சொல்லு மேன்.
என்னதே சட்டி போட்டாடவா?
எங்க நாட்டில் ஒரு ஜட்டி போட்டு வர சொல்லு மேன். ம்,
அவ்வளோதான் ஊரில் வெட்டுப்பட்டு சாக போற.
எங்க நாட்டு பண்பாடு மேன்,
இது அரியநாச்சி டெம்பிள், வில்வநாத டெம்பிள், சட்டியோட ஆடாது.
அது தமிழ்நாட்டு பண்பாடு, நாகரிகங்கள்.
தமிழ்நாட்டு பண்பாடு. ஆ
ஓ ஒயிட் காட் நோட் பண்ணேன்.
ஹலோ
கொல்ல விடுமான் மகன்.
Baby
baby, Amul baby, தோது மாதா பாவடையோடு வந்திருக்கு.
அம்மா
மாமா இந்த ஏ இதுக்கு தான்
வெளியேமா
செட்டப்
பாவாடைய
வெளிநாட்டுல இருந்து துறை வந்திருக்காங்க.
எதுக்கு வந்தாங்க?
துறமா
அவன் க அதான் கட்டபொம்மனை பிடிக்கணுமா,
ஏ, அதுக்கு நம்ம இடத்துக்கு எதுக்கு வர்றாங்க?
அரண்மனையில் ஓய்வு எடுத்து செல்ல வேண்டுமா.
சரி,
அதனால கொஞ்சம் அவங்கள ஆடி பாடி குஷி போடணும், கு குஷிப்படுத்தணும்.
வந்திருக்க குசு போடுறதுக்கா வந்திருக்கிறது நம்ம ஐயாவை பிடிக்கிறதுக்கு. இவங்களை நம்ம ஏன் குசிப்படுத்தணும்?
அதாவது நம்மளுக்கு அந்த வேலை தான் கொடுத்துருக்காங்க. இதுதான் துறைக்கு உர.
ஹலோ
இங்க ஆளக்கானா?
இந்தா
hello hello hello
ஆ hello hello hello
இங்கிட்டு இருக்காருமா.
ஹலோ
சுத்தி
hello
hello
சுத்தி பார்க்கிறேன், சுடலை எடுத்து கொடுத்து.
hello hello hello.
இதான் ஹலோ.
அம்மா
இவர் தான் பெரிய துறை.
ஹாய்
ஹை மேன். ஹா ஹா ஹலோ
எஸ்
ஹலோ டேக்கோ
பேத்தி இல்லையா? ஓவரா கொஞ்சம்
பேத்தியா?
பேச்சு தன்மை பிடிக்கணும்.
பேத்தியை தான் பிடிக்கணுமா?
என்ன வழி?
இப்போ நான் என்ன பண்ணணும்?
ஆ டான்ஸ்.
அல்ல நாள் முதல்ல யாருக்கு என்ன நினைச்சது இல்லை.
ஆளான நாள் முதலா யாரை நினைச்சது இல்ல.
மாமான உங்களுக்கு பக்கப்பட ஆசைப்பட்டேன் நான் சொல்லுறீங்களே, பெருவாய வெள்ளறீங்களே. அடிகள் கத்தடிச்சா இப்ப சிப்புள்ள வரும். ஆகாது ஆகாது மச்சானே, இது போகாது அடி மாசம் மச்சானே,
ஆகாது ஆகாது மச்சானே.
இது போகாது அடி மாசம் மச்சானே. பாணி என் கூட சேர்ந்து நீங்க ஆடப்பீங்களா?
ஆடணும்.
ஆடி பாருமானே, பாருவேன்.
ஆடுவாரா? பாப்போம்.
ம் பாப்போம். அதேதான் ஆளான நான் முதலா.
புள்ளரிக்க புகையில புள்ளரிக்கையில முகத்தை பார்த்த பின்ன இது மட்டும் சரிதானா மாமா? உங்க நினைப்பத்தான் நீ காட்டு மாமா. இது மட்டும் சரிதானா மாமா? உன் நினைப்பத்தான் நீ காட்டு மாமா
மோடிக்கேடி வாரேன். ஒட்டு திடு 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 போய். ஏமா பயப்படுற? இம்புட்டு வளர்த்துருக்கே பயப்படுற?
மாதிரி வர்றாரு.
ஏய், அட்வா அட்வான்ஸ் ஃபிஃப்டி தௌசண்ட் கொடுத்துருக்காங்க.
யாருக்கு?
ஆ, உனக்கு தான்.
யாரு சொன்னது?
இந்த
அப்படியா?
இன்னும் ஒன் லேக்ஸ் இருக்கு.
என்ன மனுஷன்?
அவசரத்தில் பிடிச்சி
அவசரத்துல அங்க போய் புடிச்சு.
என்ன மேன்?
ஏய், என்னைய விட பெருசுங்க.
வாங்கிட்டு.
ஆ ஹலோ,
ஹலோ your man super நடிக்கு மேன்.
ஏ தடவாதப்பா.
ஏன் மேன்?
ஒரு நாள் தடை நாளைக்கு வள்ளியூர் மனம் போயிடுவார்.
அப்புறம் எங்க அப்புறம் எங்க முதலாளிகிட்ட சொல்லி
பீவா பை பாய் பாய் என்ன பையன் சரக்கேல் கேளண்ண பொண்ணு பொண்ணை கண்டதும் பாதை உண்டாகுதே.
பாய் பாயின பையன் யாரகே ஏன பொண்ணு பொண்ணை கண்டதும் போது உண்டாகுது.
பீவா பை பாய் பாய் என்ன பையன் சரக்கேல் கேளண்ண பொண்ணு பொண்ணை கண்டதும் பாதை உண்டாகுதே. மலை நீ அடி குடை நான் அடி மனம் சோர்வதே ஏனாடி.
மலை நீ அடி குடை நான் அடி மனம் போல இனி வேணாண்டி.
மலை நீ அடி குடை நான் அடி மனம் சோர்வதே ஏனாடி. பீவா பை பாய் பாய் என்ன பையன் சரக்கேல் கேளண்ண பொண்ணு பொண்ணை கண்டதும் பாதை உண்டாகுதே. லைலா நீ அடி மஜனு நீ அடி நமக்குள்ள ராஜன வேணாடி.
இல்ல இல்ல நீ அடி மயிலு நான் அடி மனசுக்குள் வருத்தங்கள் வேணாண்டி.
லைலா நீ அடி மஜனு நீ அடி நமக்குள்ள ராஜன வேணாடி. இவ பை பாய் பாய் என்ன பையன் சரக்கேல் கேளண்ண பொண்ணு பொண்ணை கண்டதும் பாதை உண்டாகுதே. சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வையில்
சொட்டும் தேனை போல் சொல்லு வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும்
தொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வையில் சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்றும் என்னென்ன மன்மத லீலைகள்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்மலீலைகள்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்றும் என்னென்ன மன்மத லீலைகள். உங்கள் சொந்தங்கள் பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், அத்தை போல் மெத்தேவேல் ஏந்தி கொள்ளுங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போல
கட்டு கோபங்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணல்ல பின்னி கொள்ளட்டும். கட்டு கோபங்கள் விட்டு செல்லட்டும், பாரு என்னோடு மீதம் உன்னோடு, பாரு என்னோடு மீதம் உன்னோடு, கொஞ்சத்தால் கொஞ்சட்டும் போதை உன்னோடு.
பாய் பாயின பையன்.
பொண்ணு உன்னை கண்டதும் பாதை உண்டாக.
ஓவர் அடிக்காத.
ஹலோ உமக் மேன் டாக்கு.
ஆ ஹலோ பாய் பாய்.
இந்த
ஓவர தடா
ஏன் மேன் ஏன் மேன் ஒரு கிஸ் கொடுத்து மேன்.
இந்த நொட்டு நொட்டாத சன்மானத்தை கொடுத்து அனுப்பு.
ஆத்தாடி பத்தியா கிச்சு கொடுக்குதா?
கிருஷ்ணா பல்வேலைக்கு ஒரு வாரம் ஆச்சு.
ஏன் மேன் என்ன எங்க நாட்டில் எப்படி மேன்?
எப்படி?
நல்ல ஒரு நண்பன் கட்டமன் எப்படி திட்டம் சொல்லு.
ஆஹா, அருமையான திட்டம் ஒன்று இருக்கிறது துறை அவர்களே. ஆயிரம் கம்பளம் நூறு பரிவார அறுபத்தி நான்கு படை வீரர்களும் மந்திரியார் மகன் காதல் விழாக்காக திருச்செந்தூர் ஆலயம் சென்று விட்டார்கள். தாங்களது படையை ஆறாயிரம் படையை இரண்டாக பிரிங்கள்.
ஓஹோ,
மூவாயிரம் படையை பாஞ்சாலங்குறிச்சி மார்க்கமாகவும் மூவாயிரம் படையை தாமிரபரணி மார்க்கம் அனுப்பினால் கட்டபொம்மன் கோட்டையில் தனிமை தாங்கள் அருமையாக பிடித்துக் கொள்ளலாம்.
தனிமை சவாஸ் இனிமையான செய்திகள்.
நன்றி துறை அவர்களே.
நல்ல ஒரு நண்பன்.
உங்களுக்கு உதவி எப்பப்ப தேவைப்படுதோ எட்டப்பனுடைய அரண்மனை நாடுங்கள்.
ஓஹோ, வெரி குட்.
உங்க ரெண்டு பேர்த்துக்கு பின்னாடி எத்தா செய்யுது.
என்னது? ஐ கிடப் போமன் போமன் ஐ
No man.
<laughs>
சார், அதாவது ஆயிரம் கம்பளம் நூறு வரி அறுபத்தி நான்கு படைத்தலைவர்கள் பொம்மியம்மா டிம்மியம்மாள் பட்டாசு வெள்ளையம்மாள் எல்லாரும் ஆனந்தமாக சென்றார்கள்.
ஓ எஸ் ஓகே. வெள்ளையம்மாள் திருச்செந்தூர் ஆலயம் சென்று விட்டார்கள்.
கட்டாவட்டம் கோட்டை தனிமை இனிமையான செய்திகள்.
கோட்டை இனிமையான செய்தி. ஓகே ஓகே.
நமது படைகளை ஒன்றா சேர்க்க வேண்டும். சேர்த்த அணியை பிரிக்க வேண்டும்.
பிரிக்க வேண்டும்.
பாதி பழைய பாஞ்சாலங்கட்சி கோட்டை மரப திருப்பப்படும்.
அனுப்ப வேண்டும்.
பாதி பழைய தாமரணி உலகம் செல்ல வேண்டும்.
ஓகே.
தண்டிகளை மறக்க வேண்டும்.
மறைக்க வேண்டும்.
கடுமையாக உறுதியாக நம்பிக்கையாக எழுதுங்களை விடும்.
ஓகே. OS OS ஓகே.
பா எதுக்கு மஞ்ச வேண்டும்? எதுக்கு மஞ்ச நாலரை நாலரை நாலரை. ஓ நல்லுக்கு நல்லுனி
நெல்லுக்கு நெல்லு
நல்லுக்கு நல்லுனி தருகிறாயோ நேருடன் சண்டைக்கு வருகிறாயா கட்டபொம்மன், நேருடன் சண்டைக்கு வருகிறாயா சொல்றா.
நெல்லுக்கு நெல்லு தருகிறாயா, நேருடன் சண்டைக்கு வருகிறாயா?
கொலக்கு கோடானி தருகிறாயோ கோட்டைக்கு விட்டுமே ஓடுறாயா அரக்கள், கோட்டைக்கு விட்டுமே ஓடுறாயா சொல்றார்.
கொலைக்கு கோளாறு தருகிறாயா, கோட்டை விட்டு நீ ஓடுறாயா?
பாண்டியத்தவார கொண்டு அரக்கள் பட்டாளம் சண்டைக்கு வருகிறாயோ வருகிறாயோ வருகிறாயா.
ஓகே.